அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குழப்பமான காலத்தில் நம்மை பாதுகாத்து கொள்ளுதல். உங்களது இந்த சமூகத்தின் ஆரோக்கியம், கண்ணியம் அதன் ஆரம்ப சமூகத்தில் ஆக்கப்பட்டிருந்தன. அதன் இறுதிக்கட்டத்தில் பல சோதனைகள் மற்றும் நீங்கள் வெறுக்கின்ற குழப்பங்கள் நடந்தே தீரும். ஒரு குழப்பமான நிலை வரும். ஒரு குழப்பம் முந்திய மற்ற குழப்பத்தை எளிதாக்கி காட்டும். ஒரு குழப்பம் வரும். அப்போது விசுவாசியானவர் இதுவே எனது அழிவு என முடிவு செய்வார். பின்னர் அந்த குழப்பம் அகன்றுவிடும். புதிதொரு குழப்பம் வரும். அப்போது விசுவாசியானவர் இதுவே எனது அழிவு, இதுவேதான் எனது முடிவு என்ற நிலைக்கு வருவார். யார் நரகிலிருந்து காப்பாற்றப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட விரும்புகிறாரோ அவர் படைத்த இரட்சகனையும் மறுமை நாளையும் நம்பியவராக இருக்கும் நிலையில் அவருடைய மரணம் அவரை வந்தடையட்டும். மனிதர்களில் யாரிடம் வர அவர் விரும்புகிறாரோ அவரிடமே அவர் வரவும். அதாவது குழப்பவாதிகளிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமியா என்ற நூலிலே இரண்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் குழப்பம் என்பது எந்த நிலையில் ஏற்படும் என்று நாம் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த குழப்பமான காலத்தில் எப்படி நாம் நம்மை பாதுகாத்து கொண்டு வாழ முற்பட வேண்டும் என்ற வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருடைய செல்வங்களிலேயே ஆடு ஒன்றுதான் சிறந்த செல்வமாக மாறக்கூடிய காலம் வரும். குழப்பங்களிலே இருந்து தம்முடைய விசுவாசத்தை காப்பாற்றிக் கொள்ள அந்த ஆட்டை ஓட்டிக்கொண்டு அவர் மலை உச்சிக்கும் மலை துளிகள் விழும் கணவாய்கள், பள்ளத்தாக்குகள் போன்ற இடங்களுக்கும் சென்று வாழ்வார். இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு பூஜ்ஜியம் எட்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் நிறைய குழப்பங்கள் தோன்றும். அந்த நேரத்தில் அவற்றுக்கிடையே மௌனமாகி அமர்ந்திருப்பவர் அவற்றுக்காக எழுந்து நிற்பவரை விட சிறந்தவராவார்.
அவற்றுக்கிடையே எழுந்து நிற்பவர் அவற்றை நோக்கி நடந்து விடுபவரை விட சிறந்தவராவார். அப்போது நடந்து சென்று விடுபவர் அவற்றை நோக்கி ஓடுபவரை விட சிறந்தவராவார். அதை அடைகிறவரை அது வீழ்த்தி அழித்துவிட முனையும். அப்போது புகலிடத்தையோ அபயம் தரும் இடத்தையோ பெறுகிறவர் அதை கொண்டு பாதுகாப்பு பெறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி எந்தெந்த வழிகளிலே குழப்பங்கள் மனிதர்களை வந்து அடையும் என்கின்ற விஷயத்தையும், அந்த குழப்பமான காலத்திலே மௌனமாகி வாய்மூடி இருப்பது எந்தளவிற்கு மேன்மைக்குரியது என்பதையும், குழப்பமான காலத்தில் குழப்பமான விஷயங்களில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளாமல் ஒதுங்கி வாழ்வதே நம்முடைய விசுவாசத்தை பாதுகாப்பதற்கு உண்டான சிறந்த வழிமுறைகள் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அந்த அடிப்படையிலே குழப்பங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போர் நல்லதொரு வாழ்வியலை வாழ முற்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் குழப்பங்களை விட்டு பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.